ல்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ரமலான் மாதத்தினுடைய இரண்டாவது நோன்பில் லுஹருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்காக இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த ஹதீஸ் வகுப்பினுடைய இன்றைய தினத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்வில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். நீங்கள் பார்க்கலாம், சஹி முஸ்லிமினுடைய 2603வது நபிமொழியாக இதே செய்தி தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட சஹி முஸ்லிமினுடைய 4712வது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு நபிமொழி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காலத்துல உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா, அனஸ் ரதியல்லாஹு அவர்களுடைய தாயார் உம்மு சுலைம் அவர்கள் ஒரு அனாதை சிறுமியை எடுத்து வளர்த்தார்கள். அந்த அனாதை சிறுமியை ஒரு முறை ரசூலுல்லாஹ்வோடு நடைபெற்ற ஒரு சம்பவத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். இந்த அனாதை சிறுமியை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு முறை திட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் யாரையும் அவ்வளவு சீக்கிரத்தில் திட்ட மாட்டாங்க. அந்த பொண்ணு ஏதோ ஒரு சேட்டை ஏதோ பண்ணியிருக்கு போல, அதை பத்தின செய்திகள் இல்லை. ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்லி அந்த பெண்ணை வந்து சாபமிடுவதை போன்ற ஒரு வார்த்தையில பயன்படுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கேட்கிறார்கள், ஆந்திஹியா, நீ சின்ன பொண்ணு தானமான்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, லக்கது கபீர்த்தி லா கபீர சின்னுக்க, அல்லாஹ் சின்னுக்கு உன்னுடைய வயதை அல்லாஹ் ஒருபோதும் அதிகப்படுத்த கூடாது அப்படின்ட்டாங்க. நீ சின்ன பொண்ணு, அல்லாஹ் உன் வயசை அதிகமாக்க கூடாது அப்படின்ட்டாங்க. இது உண்மையிலே ஏறத்தாழ பார்த்தா சாபத்துக்குரிய ஒரு வார்த்தை மாதிரி தான். எந்த பொண்ணா இருந்தாலும் ஒரு சின்ன பொண்ணு அடுத்து எதை எதிர்பார்க்கும், நம்ம பருவ அடையணும், அடுத்த கல்யாணம் அப்படிங்கிற அந்த ஆசை கனவுகளோடு இருக்கும்போது உனக்கு அல்லாஹ் என்ன செய்யக்கூடாது, வயதை அதிகமாக்க கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை அந்த பெண்ணை கடுமையா உள்ளத்தை தாக்கிருச்சு. அழுது கொண்டே வீட்டுக்கு போறாங்க. அப்ப உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா கேட்கறாங்க, என்ன காரணம், ஏன் அழுவுற? அப்ப அவங்க சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹ்வோட இருக்கும்போது ரசூலுல்லாஹ் என்ன வந்து ஒரு கடுமையான வார்த்தையை சொல்லி சபிச்சுட்டாங்க, நான் வயசாக கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் என்ன சொல்லிட்டாங்க, அதனால நான் இனிமேல் எனக்கு என்ன ஆகாது, வயதை ஏறாது, நான் சின்ன பொண்ணாவே வாழ போறேன், அதை நினைச்சு நான் வருத்தப்படுறேன், அழுகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அது என்ன காரணம், ரசூலுல்லாஹ் செஞ்சிருந்தா அது காரணம் இல்லாம பண்ண மாட்டாங்க. நபி இடத்துல போய் கேட்போம். அந்த சிறுமியை அழைச்சிட்டு நேர நபி இடத்துல வந்துட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் என்னுடைய மாலக்கியா உம்மு சுலைம், உம்மு சுலைமே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, யா நபி அல்லாஹ், அதாவத்தாலா யத்தீமதி, என்னுடைய இந்த அனாதை சிறுமியை நான் வளர்ப்பில் வைத்திருக்கக்கூடிய இந்த பிள்ளையை நீங்க வந்து அந்த பிள்ளைக்கு எதிராக துவா எதுவும் செஞ்சீங்களா அல்லாஹ்வின் தூதரேன்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வந்து சொல்றாங்க, ஆமா நான் செஞ்சது உண்மைதாங்கிறாங்க, அந்த வார்த்தையை சொன்னது உண்மைதான் அப்படிங்கிறாங்க. அப்ப எதனால நீங்க அந்த வார்த்தையை சொன்னீங்க, அந்த வார்த்தையை சொன்னதுனால அந்த பிள்ளையினுடைய மனம் பாதிக்கப்பட்டிருக்குமே, அது அதனுடைய சூழ்நிலை என்ன அப்படின்னு கேட்கிறாங்க.
அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய நாவில் இருந்து வரக்கூடிய ஒரு மனிதனுக்கு எதிரான துவாவுக்குரிய வார்த்தையாக இருந்தால் அதனுடைய நிலை என்னங்கிறத ரசூலுல்லாஹ் அங்க தெரியப்படுத்துறாங்க. ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல சொல்றாங்க பாருங்க, இன்னமான பஷர், நானும் யாருதான், ஒரு சாதாரண மனிதன் தான். அர்தா கமா யுர்தால் பஷர், சாதாரண மனிதர்கள் எதுக்கெல்லாம் திருப்திப்படுவாங்களோ அதுக்கு நானும் திருப்திப்படுவேன். ஒரு காரியத்தை பார்த்தா ஒரு சாதாரண மனுஷன் சிரிப்பு வருமா இல்லையா, மகிழ்ச்சி அடைவானா இல்லையா? நானும் அதை மாதிரி காரியத்தை பார்த்தா நான் என்ன செய்வேன், மகிழ்ச்சி அடைவேன், திருப்தி அடைவேன். அகலப கமா அகலபல் பஷர், சாதாரண மனிதர்கள் எதுக்கெல்லாம் கோவப்படுவாங்களோ எனக்கு அதுக்கெல்லாம் கோபம் வரத்தான் செய்யும். அந்த கோபத்தை வெளிக்காட்ட மாட்டேங்கிறது தனி. ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் ஒரு காரியத்துல கோபம் வரும்ல, எனக்கும் கோபம் வரும். ஆனாலும் அது மாதிரியான நேரத்துல நான் என்ன செய்வேன்னு கேட்டா, ஃபைனமா அஹதின் தாவத்து அலைஹி மின் உம்மத்தி பி தாவத்தின், என் சமுதாயத்துல யாருக்கு எதிராகவாவது நான் துவா செய்து விட்டால், ஒரு பிரார்த்தனை செஞ்சுட்டேன், கடுமையான ஆத்திரத்தை யாராவது ஏற்படுத்திட்டாங்கன்னு வைங்க, நம்ம என்ன திடீர்னு திட்ட ஆரம்பிச்சிருவோம். அதுவே ஒரு கடுமையான அநீதியாக இருந்தால் சபிக்க ஆரம்பிச்சிருவோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் யாருக்கு எதிராவது ஏதாவது ஒரு துவாவை, ஒரு பிரார்த்தனை நான் செய்வேனே ஆனால், லைஸலஹா பி அஹ்லின், அதற்கு அவர் தகுதியற்றவராக இருந்தால். யார் தான் தகுதி உடையவர்? ரசூலுல்லாஹ்வுடைய சாபத்துக்கு தகுதி உடையவர்கள் யார் என்றால் குஃபார்கள், இணை வைப்பாளர்கள், அல்லாஹ்வின் விரோதிகள் மட்டும்தான் ரசூலுல்லாஹ்வுடைய பிரார்த்தனைக்கு எதிரான சாபத்திற்கு தகுதியானவர்கள். முஸ்லிம்கள் யாரும் ரசூலுல்லாஹ்வுடைய துவாவுக்கு ஒருபோதும் தகுதி படைத்தவர்கள் கிடையாது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய அந்த துவாவுக்கு தகுதி படைத்தவர்களாக அவர்கள் இல்லை என்றால் ஐயஜாலஹா லஹு தஹூரன், அவர்களுக்கு அல்லாஹ் அதை பரிசுத்தமாக மாற்றி விடுவான். அது ஒரு பாவ மன்னிப்பா இருக்கு அவருக்கு. அது என்னவா இருக்கும்? நான் திட்டுறது ஈமான் கொண்டவர்களுக்கு ஒரு பாவ மன்னிப்பாக, ஒரு சக்காத்தன், இன்னும் மேலதிக தூய்மையாக அது அமையும். குர்பன் குர்பா, இன்னும் அது அவர்களுக்கு இறை நெருக்கத்தை அதிகப்படுத்தும். யுகர்ரபுஹு பிஹா மின்ஹு யௌமல் கியாமா, மறுமை நாளில் அல்லாஹ்வோடு அவருடைய நெருக்கம் அதிகரித்து இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன செய்தியை நம்மால் முஸ்லிம் என்கிற ஹதீஸ் கிரந்தத்திலே பார்க்க முடிகிறது. இது ஏராளமான பாடம் கொண்ட ஒரு நபிமொழி. ரசூலுல்லாஹ்வுடைய பண்பு என்றைக்குமே ஒரே நிலை, அது மாறாது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்தலஹும், நபியை இறை அருளால் தான் மக்களிடத்தில் நீங்கள் நளினமாக நடக்கிறீர்கள். நபியுடைய குணம் மேன்மை பெற்றதுக்கான காரணமே நளினம் தான். ஒரு பெரிய பெரிய ஆளை ரசூல்லா திட்டாத போது சின்ன பிள்ளை திட்டுவாங்களா ரசூல்லா? ஒரு நாள் திட்ட மாட்டாங்க. அபூஜஹல் எவ்வளவு பெரிய அநீதியெல்லாம் பண்ணியிருக்கிறான், மற்ற மற்ற காபிர்கள் எவ்வளவு பண்ணியிருக்கிறாங்க. ரசூல்லா கிட்ட வந்து ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர், நீங்கள் முஷ்ரிக்கு எதிராக துவா செய்ய மாட்டீங்களா? இந்த யூத கிறிஸ்தவர்களுடைய அட்டகாசம் என்ன அதிகமா இருக்குது நமக்கு எதிராக, அவனுக்கு எதிராக நீங்க சாபம் இடுங்கிறாங்க. அப்ப ரசூல்லா சொன்னாங்க, சாபம் இடுபவனாக நான் அனுப்பப்படலைன்னா, நான் யாரு கிடையாது, சபிப்பவனாக நான் அனுப்பப்படவில்லை, நான் வந்து நற்செய்தியாகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். நாங்க அல்லாஹ் குர்ஆன்ல அப்படிதான் சொல்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே அகிலத்தாருக்கு உம்மை நாம் அருளாகவே அன்றி வேறு எதுவும் அனுப்பலைங்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த மனிதன்கிற அந்த தன்மையில சில வார்த்தைகள் வரும், அது கடுமையான சொற்கள் வராது. அந்த வார்த்தையை கூட நீங்க பாருங்களேன், அல்லாஹ் உனக்கு என்ன தரக்கூடாது, வயதில் அதிகத்தை தரக்கூடாது. அதை பாசிட்டிவா கூட அந்த வார்த்தையை புரிந்து கொள்ள முடியும். ரசூலுல்லாஹ் இது மாதிரி வார்த்தை வரும்போது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நானும் மனுஷன் தான், நீ எதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணுவியோ நானும் அதுக்கு ரியாக்ட் பண்ணுவேன், நீ எதுக்கெல்லாம் திருப்திப்படுவியோ நானும் அதுக்கு திருப்திப்படுவேன், நீ எதுக்கெல்லாம் கோவப்படுவியோ நானும் அதுக்கு தான் கோவப்படுவேன். நான் வானவரா, எதை பார்த்து கடந்து போகக்கூடிய ஒரு நபரா, சாதாரண மாணவர்களுடைய இடத்துல உள்ளவங்க கிடையாது, சாதாரண மனிதன் தான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டு, ஆனால் அல்லாஹ் எனக்கு கொடுத்த அருள் என்ன தெரியுமா, இந்த முஸ்லிம்கள்ல நான் யாரையாவது திட்டி விட்டால், யாரையாவது சாபம் ஏற்படக்கூடிய வகையில் ஒரு பிரார்த்தனை நான் ஏற்படுத்தி விட்டால் அல்லாஹ் அவருக்கு அதை பரிசுத்தமாக மாற்றுகிறான், அவர் பாவம் மன்னிக்கப்படும். அது பரிசுத்தத்துக்கு என்ன அர்த்தம்? அவருடைய பாவங்களில் சிலதை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அது மட்டுமல்ல, இறைவனுடைய நெருக்கத்தை அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்தி விடுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். இது ரசூலுல்லாஹ்வுடைய பெருந்தன்மையை காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு. பொதுவா யார் எந்த துவா செஞ்சாலும் அந்த துவா நடக்கும்னு நினைப்பாங்க. நான் துவா செஞ்ச அல்லாஹ் என் சமுதாயத்துக்கு நீ என்ன செஞ்சிடாத, நான் ஏதாவது எதிராக கேட்டுட்டா கூட அதை நீ ஏற்படுத்தி விடாத என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய பண்பாடாக இருந்தது என்பதை நம்மால் இந்த நபிமொழி மூலமாக பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் நீங்க ரசூலுல்லாஹ்வுடைய மற்ற மற்ற நற்குண ரீதியாக பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் யாரையுமே செயற்கையாகவோ இயற்கையாகவோ, இயற்கைனா சில பேருக்கு ஃப்ளோல வந்துடும் வார்த்தை, சில பேர் திட்டமிட்டு பேசுவாங்க, இந்த வார்த்தையை தான் பேசணும் முடிவெடுத்து சண்டை போடுறதுக்கு முன்னாடியே இன்ன வார்த்தையை சொல்லி அவனை திட்டணும் முடிவெடுத்துட்டு வருவாங்க. ரசூலுல்லாஹ்க்கு முடிவெடுக்கவும் தெரியாது, அந்த திட்டுற விஷயத்தை என்ன செய்ய தெரியாது, முடிவெடுத்தும் பேச மாட்டார்கள். இயற்கையாக ரசூலுல்லாஹ்ட்ட அந்த மாதிரி வார்த்தைகள் வராது, சாபமிட மாட்டார்கள், திட்ட மாட்டார்கள். நபி அவர்கள் அதிகமாக ஒரு நபரை திட்டுறதா இருந்தா என்ன வார்த்தை தெரியுமா சொல்லுவாங்க, இந்த மனிதருக்கு என்ன நேர்ந்ததுன்னு கேட்பாங்க. என்ன சொல்லுவாங்க, இந்த மனுஷனுக்கு என்னப்பா ஆச்சு, ஏன் இவர் இப்படி இருக்கிறார், இந்த கூட்டத்துக்கு என்ன நேர்ந்தது. இதை தவிர நபியினுடைய வார்த்தையிலிருந்து எந்த ஒரு சாபம் இடுகிற வார்த்தை வராது. ஒருவேளை வந்துச்சுன்னா அது என்னவா தான் இருக்கும், வஹியா தான் இருக்கும். லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா, அல்லாஹ் யூத கிறிஸ்தவர்களை அழித்து நாசமாக்கட்டும். லான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எத்தனையோ செய்தி நீங்க பார்க்கலாம். அதாவது பச்சை குத்தி விடக்கூடிய பெண்கள், பச்சை குத்தி கொள்ளும் பெண்கள், ஒட்டுமுடி வைத்து விடும் பெண்கள், வைத்துக் கொள்ளும் பெண்கள், அறத்தால் தன் பல்லை கூர்மையாக்கும் பெண்கள், இவர்களை அல்லாஹ் சபிக்கிறார், ரசூலுல்லாஹ் சபிக்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? இது நபியினுடைய சொந்த சபித்தல் கிடையாது. அல்லாஹ் சபிக்க சொல்கிறான், நபி சபிக்கிறாங்க, அதுதான் நபியால முடியுமே தவிர நபி அவர்கள் இயல்பாக இந்த சாபத்தை வெளியிட மாட்டாங்க. அப்படி ஒருவேளை இந்த உம்மத்தின் மீது நபி அவர்கள் யாரையாவது எதிர்த்து ஒரு மனிதன்கிற அடிப்படையில் ஒரு தப்பிதமாக தவறுதலாக நபி அவருக்கு ஒரு வார்த்தை வெளிவந்து விட்டால் கூட அது ரசூலா அல்லாட்ட எப்படி கேட்டு வச்சிருக்காங்க, இது ரசூலா சொல்றாங்க, இதை நான் அல்லாஹ்விடத்தில் நான் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தம். நான் அல்லாட்ட ஒரு ஒப்பந்தம் நான் செஞ்சுக்கிட்டேன், அல்லாஹ் நான் யாரையாவது பத்தி எங்கனையாவது தப்பா நான் பேசிடலாம். அதனால தான் ரசூலா அந்த மரண தருவாயில் வந்து கேட்டது என்ன, உங்கள் மனம் புண்படும்படி தான் நடந்தானான்னு கேட்டாங்க. யாருக்காவது கடன் எதுவும் கொடுக்க வேண்டியது இருக்குதான்னு கேட்டாங்க. குடுக்கல் வாங்கல் ஏதாவது பைசல் பண்ண வேண்டியது இருக்குதான்னு கேட்டாங்க. என்ன காரணம், நான் மனுஷன் தான், எங்கனையாவது ஏதாவது ஒரு தப்பு நான் பண்ணியிருக்கலாம், ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கலாம். அப்ப ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க, தன் சமுதாய மக்கள் எந்த ஒரு நேரத்திலும் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி என்னால பாதிப்படைஞ்சாங்கிற பேர் இருக்கக்கூடாது. இந்த முகமது நபியால் நான் என்ன ஆயிட்டேன், பாதிப்படைஞ்சிட்டேன், எனக்கு பாதிப்பாயிடுச்சுன்னு ஒரு பேர் வரக்கூடாது. யா அல்லாஹ், நான் யாரையாவது திட்டி இருந்தால் அதை அவருக்கு பாவ மன்னிப்பாக வழங்கு, அதன் மூலம் இறைவா உன்னுடைய நெருக்கத்தை நீ அவருக்கு அதிகப்படுத்து என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்ட்ட இது குறித்து முன்பே முறையிட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக புரிந்து கொள்ள முடியுது. கூடுதலாக ஒரே ஒரு குர்ஆன் வசனத்தை நாம் பார்க்கலாம். திருக்குர்ஆனில் சூரா இஸ்ரா என்கிற பனி இஸ்ரவேல் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களில் இருந்து உங்களுக்கான தூதர் வந்து விட்டார். தூதர் யாரு? வேற ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வரல, வேற ஏதோ சமுதாயத்திலிருந்து வரல, வேற ஏதோ இனத்திலிருந்து வரல, மனித இனத்திலிருந்து உங்களிலிருந்து ஒரு தூதர் வந்து விட்டார். ஹரீசுன் அலைக்கும் அனித்தும், நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு பாரமா இருக்கும். நீ கஷ்டப்பட்டு அவர் துடிப்பார், அடடா இவன் இவ்வளவு கஷ்டப்படுறானேன்னு அவருக்கு அது பாரமாக இருக்கும். அசீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், உங்கள் மீது பேரன்பு மிக்கவராகவும் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் மீது அதிக இரக்கம் காட்டக்கூடிய நபராகவும் இவர் இருக்கிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். ஒருபோதும் ரசூலுல்லாஹ் வாயில் இருந்து சாபத்திற்குரிய வார்த்தைகள் வராது. அதை தாண்டி மனிதன் என்கிற அடிப்படையில் எங்கேயாவது லட்சத்துல ஒரு முறை, கோடியில ஒரு முறை நடக்கிற மாதிரி சில இடத்துல இது மாதிரி அபூர்வமா ஒன்னு ரெண்டு நடந்திருந்தா கூட ரசூலுல்லாஹ் அதை முன்பே அல்லாஹ்ட்ட என்ன கேட்டிருக்காங்க, அல்லாஹ் நான் மனுஷன், எங்கனையாவது ஒரு தப்பான ஒரு வார்த்தை யாருக்கு எதிராக நான் பேசிடலாம், அதை அவருக்கு பாவ மன்னிப்பா கொடுத்துரு, அதை ஏத்துக்காது, அதை என்ன செஞ்சிடாத, நீ அதை வந்து சாபத்துக்குரியதாக நீ பார்க்காத, அதை நீ ஏற்றுக்கொள்ளாதே, அதை நீ அவருக்குரிய ஒரு பாவ மன்னிப்பாகவும் இறைவனுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியமாக அமைத்துவிடு என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் உண்மையில் இந்த சமுதாய மக்கள் மீது நபி அவர்கள் வைத்த பற்று மாறி வேற யாரும் வைக்க முடியாது. வேற யாருக்கு அப்படி ஒரு நேசம் கொண்ட ஒரு தலைவரை ரசூலா கடத்தி நீ பார்க்க முடியாது, இந்த உம்மத்து காணாது என்ற அளவிற்கு நபி அவர்கள் இந்த சமுதாயத்தின் மீது அளவு கடந்த நேசம் வைத்திருந்தார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நாளைய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் வேறொரு செய்தியின் மூலமாக நாம் செய்திகளை பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படி இருப்பவர்களாக அனுப்பப்படவில்லை? சில வார்த்தைகளை நம்ம சொன்னோம், சொல்லுங்க. வேற சாபம் இடுபவர்களாக அவர்கள் அனுப்பப்படவில்லை. இது தவிர நம்ம என்ன சொன்னோம்? ரசூலாட்ட இந்த பண்பு இல்லைன்னு நம்ம சொன்னோம். ஒரு 4 விஷயத்தை நம்ம வந்து பட்டியலிட்டோம். 4 காரியத்தை சொல்லி இந்த 4 நபிகிட்ட கிடையாது. இந்த 4 காரியம் வேற யாருக்கா சொல்லலாமா? நான் சொன்னதுக்கப்புறம் ஒரு நாள் ஞாபகம் வரலாம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த 10 நிமிஷத்துல இந்த 4 காரியம், நான் 4ன்னு குறிப்பிடலை, நான் 4 பட்டியல் போட்டானோ என்னென்ன காரியம் ரசூலாட்ட இருக்காது அப்படின்னு.
சரி, அந்த பதிலை வந்து நம்ம ஏத்துக்கிறோம். நான் அந்த வேற பதில் சொல்லிடுறேன், அவங்க பேர் எழுதிக்கோங்க. ரசூலுல்லாஹ் இயற்கையாகவோ செயற்கையாகவோ வந்து எந்த ஒரு கெட்ட வார்த்தைகளை, அசிங்கமான வார்த்தைகளை பேசுபவர்களாக இல்லை, சபிப்பவர்களாக இல்லை, திட்டுபவர்களாக இல்லை. நாலு விஷயம். இயற்கையாக ரசூலா பேச மாட்டாங்க, செயற்கையாக ரசூலா கொச்சையான வார்த்தை பேச மாட்டாங்க, சபிக்கவும் மாட்டாங்க, யாரையும் திட்டவும் மாட்டாங்க. இது நபியுடைய பண்பு. அல்லாஹ் அப்படித்தான் அந்த நபியை உருவாக்கி வைத்திருக்கிறான் அப்படிங்கறத இந்த செய்தியில புரிஞ்சுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.